நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு என்ற ஆலை துவங்கி நடக்க இருப்பதாக இருந்தது. அப்படி அந்த மருத்துவ ஆலை துவக்கினால் இந்த பகுதியே மக்கள் வாழ முடியாத பகுதியாக மாறும் என்ற அபாயத்தை புரிந்த அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து ஒரு போராட்டத்திற்கு திட்டமிட்டோம். அது இன்றைக்கு நேற்றைய தினம் அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் அவர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் நீங்கள் போராட்டம் நடத்துங்கள், ஆனால் போராட்டத்தினுடைய வடிவத்தை மாற்றி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு மாத காலமாக கிராம கிராமமாக சென்று மக்களை திரட்டிய அடிப்படையிலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தார்கள். வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கி முழக்கமிட்டு பேரணியாக சென்று அந்த ஆலையை முற்றுகையிடுவதற்காக சென்றபோது காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் போராட்டக்குழு வாருங்கள், பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் அனைத்து அரசியல் கட்சிகளும் வர்த்தக சங்கங்களும் அமைப்புகளும் கலந்து கொண்டோம். அதில் ஒன்று, இந்த ஆலையை அரசு தரப்பிலே பரிசு பரிசு மூடுவதற்கான பரிசீலனை அனுப்பப்பட்டு ஒரு இரண்டு மாதத்துக்குள் அந்த ஆலையை மூடுவதற்கு உத்தரவு பெற்று தருவது. ரெண்டு, அது இன்றிலிருந்து அந்த ஆலைக்குள் எந்த கட்டுமான பணி உள்பட எதுவும் நடக்காது என்று இரண்டாவது உத்தரவு. மூன்றாவதாக, அந்த ஆலைக்கு போலீஸ் எப்பொழுதுமே காவல் இருக்கும். அந்த ஆலையை துவக்க விடாமல் இருப்பதற்காக நாங்கள் காவல் புரிவோம் என்று இந்த மூன்று உத்தரவையும் தந்திருக்கிறார்கள். எனவே அனைத்து கட்சியும் இந்த மூன்று உத்தரவையும் ஏற்றுக்கொண்டு சமாதான கூட்டத்திலே வந்திருக்கிறோம். இது மீறும் பட்சத்தில் இந்த அனைத்து அரசியல் கட்சிகளும் வர்த்தக சங்கங்களும் அனைத்து அமைப்புகளும் போராட்ட வடிவம் என்ன என்பதை பின்னாடி முடிவு செய்வோம். எனவே இந்த பகுதியினுடைய அமைச்சர், தமிழக அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம் இந்த ஆலையை நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று போராட்ட குழுவின் சார்பிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலையும் கேட்டுக்கொள்கிறோம்.